கவிப்பேரரசு vairamuthu அவர்களின் காவி நிறத்தில் ஒரு காதல், பகுதி 10. பேருந்து முழுக்க சிரிப்பலைகள் சிந்தி விழுந்தன. உனக்கு காவிதான் தெரியும், காதல் தெரியாது, கம்முனு வா என்று அந்த கரை கடந்த காதலன் அறிவுரை சொல்லி ஆணையிட்டதை பயணிகளின் சிரிப்பு வழிமொழிந்ததாகவே பட்டது சாமியாருக்கு. இல்லை, இது அவரவர் சொந்த விவகாரம் என்று திசை திரும்பிக் கொள்கிறார்களோ? ஒருவேளை பேருந்துக்குள் நடக்கும் இந்த இலவச சினிமாவுக்கு தணிக்கை எதற்கு என்று ரசிக்கிறார்களோ? காதலுக்கு சுதந்திரம் என்பதற்கும் காதலர்கள் சுதந்திரம் என்பதற்கும் இடையேயுள்ள ரகசியமான சுவரை இவர்கள் இடித்து விட்டார்களோ? அவர்களின் சில்மிஷம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஏய், இன்னும் கொஞ்சம் கிட்ட வாயேன். அதற்கு மேல் கிட்ட வர முடியாத நிலையில் இருவரும் இருக்கிறார்கள் என்று இருவருக்கும் தெரியும். அடிக்கடி அவன் அவள் தலை கோதினான். கூந்தல் பூவை மோர்ந்து பார்த்தான். அவள் முந்தானை எடுத்து போர்த்தி கொண்டான். பஸ்ஸுக்கு வெளியே எதையோ சுட்டி காட்டுவதாய் இன்னும் கொஞ்சம் நெருங்கினான், இன்னும் கொஞ்சம் நெருங்கினான். அவன் நெளிந்து கொடுத்தான், அவள் வளைந்து கொடுத்தாள். அவர்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. அந்த பேருந்தில் அவர்களோடு 52 மரங்கள் பயணம் செய்வதாய் அவர்களுக்கு ஞாபகம். சாமியார் தன் தாடி தடவிக்கொண்டே சின்னதாய் கண்மூடி சிந்தித்தார். இந்த 18 ஆண்டு இடைவெளியில் இந்த சமூகத்தின் ஆண்மை நீர்த்து போயிருக்கிறதா? தவறுகளை கண்டிக்கும் மனோபாவத்திலிருந்து மனிதர்கள் தங்களை துண்டிக்க நினைக்கிறார்களா? ஒரு கலாச்சார சீரழிவுக்கு இந்த சமூகம் அறிந்தே துணை போகிறதா? அந்த மீசை முளைத்த சிறுவனின் வாசகம் சாமியார் காதுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வட்டமிட்டு கொண்டிருந்தது. சாமி, உனக்கு காவிதான் தெரியும், காதல் தெரியாது. சாமியார் சிக்கனமாக சிரித்து கொண்டார். எனக்கு காதல் தெரியாதா? இவன் காதல் என்று கருதுவது எதை? இந்த காவி சட்டைக்குள்ளே ஆண்டாண்டு காலமாய் எரிந்து கொண்டிருக்கும் அக்கினி குண்டத்தை இவன் அறிவானா? காதல் என்பது வெறும் சதை தேடல் இல்லையப்பா. அங்கங்கே சதை மடிப்புகளில் தங்கிப் போவதல்ல காதல், மனதின் மடிப்புகளில் ரகசியமாய் வசிப்பது. பளுச்சென்று எச்சல் துப்புவது மாதிரி இல்லையப்பா காதல். நிதானமாய், வெகு நிதானமாய், சொட்டு சொட்டாய் ஆற அமரப் பருகும் அமுத விஷமது. அது ஒரு தவம். இருவர் சேர்ந்து ஒருவருக்காய் செய்யும் உயிர் தவம். காதலை பற்றி இந்த பயலுக்குத்தான் என்ன தெரியும்? இந்த பெண்ணுக்குத்தான் என்ன தெரியும்? காதல் என்பது சபை கூட்டி ஆடும் சடுகுடு இல்லை தம்பி. காதலின் லயம் என்ன தெரியுமா? அதன் பயம். மனப்பறவை பழைய வானத்தில் பறந்தது. முதன் முதலாய் மதுபாலாவை ஊருக்கு வெளியே அழைத்துச் சென்ற அந்த ஞாபகம், மனசை அறுத்து போட்ட அந்த அச்சம், உயிர் பிதுங்கிய அனுபவம் எல்லாம் மனசுக்குள் பிம்பமிட்டன.
அது காய்கறி கடை. மது, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. நாளைக்கு 9 மணிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுற. மதுபாலா பதில் பேசவில்லை. முகத்தில் முத்தமிட்ட வேர்வை துடைத்து சட்டென்று சமாளிக்க தெரியாமல் உருளைக்கிழங்கு அரை லிட்டர் என்றாள். கடைக்காரன் சட்டென்று தராசை கீழே போட்டான். நாங்கள் என்ன உருளைக்கிழங்குல என்ன எடுத்தா விற்கிறோம் என்று கிண்டல் அடித்தான். அரை கிலோங்கிறத அரை லிட்டருன்னு சொல்லிட்டாங்க, என்னையா தப்பு? இளங்கோ அவளுக்காக வரிந்து கட்டினான். ஆமையா, நாளைக்கு 5 ரூபா கொடுத்துட்டா 50 ரூபாம்பிங்க, அதுவும் தப்பு இல்லையா? கலர் துணியை போட்டுக்கிட்டு எவ்வளவு வந்தால் கண்ணு தெரியாதே உங்களுக்கெல்லாம். கடைக்காரன் கரித்து கொட்டினான். கடைக்காரன் முதுகு திரும்பி கொண்டபோது இளங்கோ மதுபாலா முகம் பார்த்தான். மது, நாளைக்கு 9 மணி பஸ் ஸ்டாண்டு, மறந்துடாத. இளங்கோ ரகசியமாய் அவள் காதுகளில் தந்தி அடித்தான். ஷு, கடைக்காரன் பாத்திர போறான் என்றாள் அவள் கத்தரிக்காயின் காம்பை வளைத்து கொண்டே. சரி சொல்லு, வருவியா வரமாட்டியா? இளங்கோ அவள் காது கடித்தான். வந்தா அம்மா கொன்னுடுவா, வரலன்னா நான் செத்துருவேன். கத்தரிக்காய் பொறுக்குவதாய் அவன் அவள் விரல் தொட பார்த்தான். அவள் விலகி நின்று படம் எடுத்தாள். இதெல்லாம் வேணாம், யாராவது பார்த்தா மானம் போயிடும். அவள் முகத்தில் வியர்வை துளிகள் முத்து குளித்தன. எனக்கு காதல் தெரியுமா என்று கேட்டுவிட்டு காதலை இடுப்புக்கு கீழே தேடிக்கொண்டிருக்கும் இளைஞனே, உனக்கு தெரியுமா காதலின் சுகம்? உனக்கு தெரியுமா காதலின் லயம்? சாமியார் சத்தமில்லாமல் சிரித்தார். காதலின் லயம் என்ன தெரியுமா? அதன் பயம். நிலா தங்களையே கவனிக்கிறதோ? காற்று கோள் சொல்லிவிடுமோ? பூக்கள் தங்களை பற்றி புறம் பேசுகின்றனவோ? மரங்கள் கூட்டம் போலீஸ் உத்தியோகம் பார்க்கின்றனவோ? உலகத்தின் எல்லா கண்களும் தங்கள் முதுகின் மீதே மொய்த்து கொண்டிருக்கின்றனவோ என்ற பயம், அதுதான் காதலின் லயம். காதலின் சுகம் என்ன தெரியுமா? அந்த அவஸ்தை. மீண்டும் மனப்பறவை பழைய வானத்தில் பறந்தது. சாமியார் இளங்கோ ஆனார். மணி 9 தொட துடித்து கொண்டிருந்தது. இன்னும் அவள் வரவில்லை. பஸ் ஸ்டாண்டை கடந்து போகும் ஒவ்வொருவரும் இவன் ரகசியம் அறிந்து இவனையே குறுகுருவென்று பார்ப்பதாய்ப்பட்டது. அவள் வந்து விடுவாள் என்ற பரவசமும் அவள் வரமாட்டாளோ என்ற பயமும் மாறி மாறி அவன் நெஞ்சில் முற்றுகையிட்டன. தூக்கு தண்டனைக்கு தயாராகி கொண்டிருக்கும் ஒரு கைதி தன் நிமிஷங்களை நெருங்கிக் கொண்டிருப்பது மாதிரி நின்றான் அவன். இந்த உலக உருண்டையையே ஆதிசேஷன் சுமப்பதாக சொல்கிறார்களே, அது பொய். நிஜத்தில் காதலிக்காக காத்திருக்கும் காதலர்கள்தான் அதை சுமக்கிறார்கள். 9:10, 9:20, 9:25. வரவில்லை, அவள் வரவில்லை. வரமாட்டாளோ? சொட்டு சொட்டாய் வற்றி கொண்டிருந்தது உயிர். அவனது உயிரின் கடைசி சொட்டும் வற்றிவிட தருணம் பார்க்கும் பொழுதில் அவள் தூரத்தில் அவள்.
தீப்பிடித்த வீட்டிலிருந்து அவசரமாய் வெளியேறியவளாய், தனது நிழலையே தான் நம்பாதவளாய் மிரண்ட விழிகளோடு பதுங்கி பதுங்கி வந்து அவன் பார்வைப்படுகின்ற தூரத்தில் நின்று கண்களால் ஆஜர் சொன்னாள் அவள். வந்து விட்டாள், வந்தே விட்டாள். இது ஆனந்தமா அச்சமா? உடம்பெங்கும் தீயெறிய, மனசெங்கும் மழை பொழிய, இது என்ன மனோநிலை? கிராமத்து கலாச்சாரத்தில் காதல் என்பது பூக்கடைக்கு சென்று பழம் என்ன விலை என்று கேட்டு வாங்குகிற லேசான விவகாரமில்லை. அது அவஸ்தை, அது காயம், அது ரணம். வலிகளுக்குள் மெல்லிய சுகம், அது சுகத்துக்குள் ஒரு பெரிய வலி. நெல்லிக்காயை சுவைத்து கொண்டே வந்தால் அதன் துவர்ப்புக்கு கீழே எங்கோ ஒரு சொட்டு இனிப்பு ஒட்டி இருக்குமே, அதுதான் காதல். இதோ மந்தையிலேயே கட்டுச்சோறு அவிழ்த்து கொண்டிருக்கும் இந்த அவசரக்கார இளைஞனுக்கும் இளம்பெண்ணுக்கும் இவையெல்லாம் தெரிந்திருக்க நியாயமில்லையா அல்லது நேரமில்லையா? பகலை விட இரவு நீளமாய் தெரியுமே அந்த அவஸ்தை. தான் நேசிக்கும் ஜீவன் இந்த நிமிஷத்தில் என்ன செய்து கொண்டிருக்குமோ என்ற யதார்த்த கற்பனை. தான் மூச்சுவிடும் சத்தம் கூட தனக்கு கேட்கும் தனிமையில் இதயம் துடிக்கும் ஓசை அந்த பெயரை மட்டும் உச்சரிக்குமே, அந்த பிரியத்தில் தோய்ந்த பிரம்மை. சாப்பாட்டு தட்டில் கூட அந்த முகம் வந்து வந்து போவதாய் ஒரு கற்பனை சுகம். அணைத்து கொள்ளும் தூரத்தில் இருந்தபோதும் விரல்களுக்கும் கைகளுக்கும் விலங்கு போட்டுக் கொள்ளும் ஒரு வேதனை. பேச வந்த லட்சம் வார்த்தைகள் மௌனத்தில் உறைந்து போகும் ஒரு மயக்கம். இவையெல்லாம் தான் காதலின் படிகள். இதோ வகை தெரியாத இந்த வாலிப குழந்தைகள் இந்த படிகளில் ஒரு படியையாவது தாண்டி வந்திருக்க சந்தர்ப்பம் வந்திருக்குமா? காதல் என்பது காலமும் இடமும் மனமும் உரமிட்டு வளர்க்கும் ஊமத்தம்பூ. அந்த பூவில் கண்ணீர், காமம், இரத்தம், வியர்வை, விரகம், பாசம் போன்ற எல்லா வாசனையும் வீசும். ஆனால் கண்முன்னால் அவிழ்ந்து கிடக்கும் இந்த காதலர்கள் எந்திரங்களில் நிமிஷங்களுக்கு லட்சமாய் வந்து விழும் ரப்பர் பூக்கள். எனக்கா காதல் தெரியாது? சாமியார் தாடிக்குள் சிரித்து கொண்டார். மீண்டும் மனப்பறவை பழைய வானத்தில் பறந்தது. சாமியார் இளங்கோ ஆனார். இருவரும் பஸ் ஸ்டாண்டில் சந்தித்து கொண்டார்களே தவிர ஒருவரை ஒருவர் பார்த்து ஒரு புன்னகை கூட புரிந்து கொள்ளவில்லை. ஒரு பேருந்து வந்தது. அவன் ஏறினான். அவள் தொடர்ந்தாள். ஆண்கள் வரிசையில் ஒரு கோடியில் அவனும் பெண்கள் வரிசையில் ஒரு கோடியில் அவளும் ஒருவருக்கொருவர் அறிமுகமில்லாதவர்களாய் அமர்ந்து கொண்டார்கள். ஒருவர் மீது ஒருவர் பார்வை பூக்களை வீசிக்கொள்வதோடு சரி. நல்ல கூட்டம். டிக்கெட் டிக்கெட் கூறியது கூறும் கிளியாய் நடத்துனர். பயணிகளின் உள்ளூர் விவகாரம், சர்வதேச அரசியல், இந்த சப்தங்களால் காயப்படாமல் நான்கு கண்கள் மட்டும் கனவுகளில் கனவுகளில். ஒரு ஆலமரத்தடி நிழல் பார்த்து பேருந்து நின்றது. நடத்துனரும் ஓட்டுநரும் டிக்கெட் சரிபார்த்து கொண்டார்கள்.
அம்மாவட்டி 3, ஊத்துக்கோட்டை 2.5, மூணாவிளக்கு 2, திருமலாபுரம் 4, மொத்தம் 48.5 சரியா? நடத்துனர் தலைகளை எண்ணினார். 50.5 வருதே. மீண்டும் எண்ணினார். அவர் கணக்கு பொய்க்கவில்லை. மீண்டும் எண்ணினார். மூன்றாவது முறையும் 50.5 வந்தது. யார் யாது 2 பேர் டிக்கெட் வாங்காதவங்க? பேருந்துக்குள் ஒரு மெல்லிய பரபரப்பு அலை பரவியது. எல்லோரும் தங்கள் தங்கள் டிக்கெட்டை எடுத்து விரலிடுக்கில் பத்திரப்படுத்தினார்கள். டிக்கெட் வாங்காதவங்க வாங்கிடுங்கப்பா, ஏற்கனவே வண்டி லேட்டு. குரலில் சூடு தெரித்தது. இன்னும் இளங்கோவும் மதுபாலாவும் கனவுகளில் கனவுகளில். பொறுமை இழந்த நடத்துனர் சோதனையை ஆரம்பித்தார். எம்மா, உன் டிக்கெட் எடு. மதுபாலா கனவு கலைந்தாள். டிக்கெட்டா? தடுமாறினாள். நீ தான் வாங்காத கேஸா? காது கேட்கலன்னா யாரையாவது கூட்டிகிட்டு வர வேண்டியது தானே. அவள் திருதிருவென விழித்தாள். கண்டக்டர், இங்கே வாங்க, நான் டிக்கெட் வாங்குறேன். சுய நினைவு வந்த இளங்கோ துள்ளி எழுந்தான். ஓஹோ, துறை அங்கே இருக்கீங்களோ? அம்மாவுக்கு நீங்கள் தான் டிக்கெட்டா? ஏன் விக்டோரியா மகாராணியை விட்டுட்டு தள்ளி உட்காந்துருக்கீங்க? காது கிழிய கத்துறேன்ல கழுத மாதிரி ஏன் வந்து உசுரை எடுக்கிறீங்க? சரி சரி, எங்கே போகணும்? சுருளி தீர்த்தம். சுருளி தீர்த்தம் 2, 1.80, 1.80, 3.60. சில்லறையா கொடு. இந்தா என்று கிழித்த டிக்கெட்டுகளை கையில் திணித்தார். இளங்கோ ஒரு பையில் கைவிட்டான், துணுக்கென்றது. இன்னொரு பையில் கைவிட்டான், திடுக்கென்றது. எல்லா பைகளிலும் தேடிவிட்டான், உயிரே போய்விட்டது. இல்லை, காசு இல்லை. அவன் எடுத்து வைக்கவில்லை. அவசரம், பதற்றம், ஆத்திரம், அவளைத் தவிர எல்லாமே மறந்து போன ஒரு மயக்கம். இதற்கு மத்தியில் பணம் எடுத்து வைப்பது மறந்திருக்கிறது. சார், சில்லறை இல்லை. அவன் பதறினான். சில்லறை இல்லாமல் ஏன்யா உயிரை எடுக்கிறீங்க? சரி சரி, நோட்டையா கொடு, அப்புறமா சில்லறை தரேன். இல்லை சார், பணமே இல்லை. என்ன அது, பணம் இல்லையா? உனக்கெல்லாம் ஒரு சட்டை, அதில் ஒரு பட்டனு, ஒரு காலர். இறங்குடா வண்டியை விட்டு ராஸ்கல். எல்லோரும் அவர்களையே வேடிக்கை பார்த்தார்கள். 2-3 கிழங்களைத் தவிர அவர்களுக்கு பரிதாபப்பட யாருமில்லை. இருவரும் இரக்கப்பட்டார்கள். வெட்கத்தோடு, வேதனையோடு, அவலத்தோடு, அவமானத்தோடு இருவரும் இறங்கினார்கள். கொள்ளுவாங்க காசில்ல, உனக்கு எதுக்குடா குதிரை என்று உள்ளுக்குள் ஒருவன் சொன்னது பாதி வார்த்தை தேய்ந்து அவர்கள் காதில் விழுந்தது. போங்க, பொடி நடையா போங்க, பொழுது சாயறதுக்குள்ள சுருளி தீர்த்தம் வந்துடும், விழுந்து சாவுங்க என்று நடத்துனர் வாழ்த்தி விசில் கொடுத்தார். இருவரும் அந்த ஆலமரத்தடியில் கண்ணு கெட்டிய மட்டும் மனித நிழலோ வாகனங்களோ தெரியாத அந்த அனாதை காட்டில்.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? உங்களை நம்பி தானே நானும் கையில் காசு இல்லாமல் வந்துட்டேன். அவள் விசும்பினாள். என்ன மது இது, குழந்த மாதிரி? நிஜமாவே என் கையில் காசு இல்லைன்னு நினச்சிட்டியா? அவள் சட்டென்று நிமிர்ந்தாள். இளங்கோ சிரித்தான். மனப்பறவை மீண்டும் புதிய வானத்துக்கே வந்தது. சாமியார் கண்களை மூடி சிரித்து கொண்டார். கலகலவென்று சிரிப்பு, கள்ளமில்லாத சிரிப்பு, உற்சாகமான சிரிப்பு, ஓசையிட்ட சிரிப்பு. சாமி என்ன சிரிக்கிறீங்க? கண்களை திறக்காமலேயே சாமியார் கனவுகளில் சொன்னார். மதுபாலா, உன்னை நான் ஏமாத்திட்டேன், நல்லா ஏமாத்திட்டேன். பகுதி 11. பேருந்தில் பரவிய சிரிப்பலைகளில் விழித்து கொண்ட சாமியார் தன்னுணர்வு வந்தபோது தலை கவிழ்ந்தார். தன்னை மறந்து மதுபாலாவின் பெயரை ஒரு பொது இடத்தில் அவர் உச்சரித்ததை கேட்டு கூடியிருந்த கூட்டம் கும்மி கொட்டி நகைத்தாலும் தன் மனசு அவள் பெயரை மட்டுமே பாராயணம் செய்து வைத்திருக்கிறதே என்ற சந்தோஷத்தை தவிர்க்க முடியவில்லை சாமியாரால். விழுப்புரம் வரும் வரை அவர் மௌனச்சாமியானார். விழுப்புரம் அழுக்காய் இருந்தது. தன்னை விசாலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வேட்கையாலும் விஞ்ஞான ரீதியாக தன்னை விசாலப்படுத்திக் கொள்ள தக்க திட்டங்களும் வசதிகளும் இல்லாத தரித்திரத்தாலும் ஒரு வீக்கத்தைப் போல வளர்ச்சி பெற்றிருந்தது விழுப்புரம். தனலட்சுமி அம்மாள் பெண்கள் உயர்நிலைப்பள்ளி எங்கே இருக்குதுங்க? இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டே சாமியார் அலைந்தபோது ஒருவன் முறைத்து பார்த்துவிட்டு போனான். ஒருவன் வாயிலிருந்த சிகரெட்டை எடுக்காமலேயே தெரியாது என்றான். ஒருவன் அந்த பேப்பர் கடையில் கேளுசாமி என்று வழிகாட்டினான். தனலட்சுமி அம்மாள் பெண்கள் உயர்நிலைப்பள்ளி என்ற பெயர் பலகை கண்ணில் பட்டதும் சாமியாரின் நெஞ்சில் ஒரு பரவசம் பரவியது. இதுதானா நான் தேடி வந்த தேவதை வாசம் புரியும் வசந்த பூமி? இதுதானா? 18 வருட தவத்திற்கு இதோ என் வரம் வரப்போகிறதா? காவி உடைக்குள் காதலும் கண்ணீரும் பிரவாகம் எடுத்தன. பள்ளி மைதானம் கடந்து ஆசிரியை அறை தேடி கண்கள் அலைந்தபோது ஒரு நடுத்தர வயது பெண்மணி பரபரவென்று பறந்து வந்து கொண்டிருந்தாள். அம்மா, நீங்கள் டீச்சர் தானா? ஆமாம், உங்களுக்கு யார் வேணும்? இங்கே மதுபாலான்னு ஒரு டீச்சர். மதுபாலாவா? மதுபாலாவா? ஆசிரியை துணுக்குற்று நின்று மீண்டும் அவள் சாமியாரின் உயரம் அளந்தாள். அவள் பார்வை சாமியாரின் மனசின் ஆழங்களையெல்லாம் துழாவித் தொட்டது. மதுபாலா இப்போ இந்த ஸ்கூலில் இல்லை, ஆனால் வீடு காட்ட முடியும். அநேகமாக அவ அங்கே தான் இருக்கணும். பாவாடை கட்டிய பறவையாய் சிறுமி ஒருத்தி முன்னே வழிகாட்ட சாமியார் அவளை பின்தொடர்ந்தார். பிரதான வீதி கடந்து ஒரு குறுக்கு சாலை நுழைந்து 1 கிலோமீட்டருக்கு பிறகு ஒரு சந்தில் முடிந்தது அவள் காட்டிய பாதை. திண்ணைக்கும் சேர்த்து கம்பிக் கதவுகள் போட்டிருந்த ஒரு ஓட்டு வீட்டை காட்டி, இதுதான் உங்க வீடு, சாமி டியூஷன் படிக்க போறீங்களா என்று பொசுக்கென்று கேட்டு தழுக்கென்று சிரித்து சட்டென்று மறைந்து போனது அந்த பாவாடை மின்னல். கதவு தட்டுவேன், காலடி சத்தம் கேட்கும். அந்த சப்தம் எனது இன்னொரு வாழ்க்கையின் தொடக்கத்திற்கு தமிழ்தாய் வாழ்த்து பாடும். இன்னும் சற்று நேரத்தில் 18 ஆண்டுகளாய் என் நித்திரை கலைத்த நிலா கதவு திறக்கும். அது என் அடையாளம் அறியுமோ, இல்லை யாரென்று கேட்குமோ? அந்த பழைய பாவாடை முகம் மாறாது இருக்குமோ, இல்லை காலம் அவள் முகத்தில் கையெழுத்து போட்டிருக்குமோ? என்னை அடையாளம் கண்டால் அவள் திகைப்பாளோ, சிரிப்பாளோ, அழுவாளோ, தொழுவாளோ என்ற நினைவுகளுடன் ஒரு சங்கீதம் போல கதவு தட்டினார். இதோ 18 வருட தவம் உன் வாசலுக்கு வந்திருக்கிறது, வரமே வா. காலடி சத்தம் கேட்டது. அது கதவு வரை வந்துவிட்டதாய் காது சொன்னது. கழன்றது தாழ்பால், திறந்தது கதவு. உங்களுக்கு யார் வேணுங்க? வெள்ளை புடவை போர்த்து நெற்றியில் திருநீறு அணிந்து தன் கண்ணாடியை தூக்கிவிட்டு சாமியாரை பார்த்து கேட்டாள் அந்த முக்கால் பருவ மூதாட்டி. சாமியாரை பார்த்த அதிர்ச்சி மூதாட்டியின் கண்களிலும், மூதாட்டியை பார்த்த அதிர்ச்சி சாமியாரின் கண்களிலும் பரஸ்பரம் பளிச்சிட்டன. மதுபாலா இல்லைங்களா? நீங்க யாரு? மதுபாலா குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியவன். உள்ள வாங்க சாமி, உட்காருங்க. உட்கார்ந்தால் நாற்காலியாகவும் படுத்தால் பெஞ்சாகவும் பயன்படும் அந்த ஆசனத்தில் உட்காருவதற்குள் சாமியாரின் கண்கள் மதுபாலாவை தேடின. அவள் இருப்பதாய் தெரியவில்லை. அவர் கண்கள் அவள் அங்கு வசிப்பதற்கான தடயங்கள் தேடி அலைந்தன. அதற்கான தடயங்களும் அவர் கண்களில் சிக்கவில்லை. மூதாட்டியாய் சொல்கின்ற வரைக்கும் சாமியாருக்கு பொறுமை இல்லை. மதுபாலா வெளியே போயிருக்கா? ஆமா. எப்போ போச்சு? ஒரு 1.5 வருஷம் இருக்கும். இடிந்து போனார் சாமியார். அப்படியே கண்கள் மூடி உடைந்து சிதறும் இதயத்தின் துண்டுகள் எத்தனை என்று எண்ண ஆரம்பித்தார். மானே மானே பொய்மானே, எப்போது அகப்படுவாய் பெண்மானே. 18 வருட பாலைவன வாசத்திற்கு பிறகு தாகத்தோடு இறங்கி வந்தேன். இப்படி என்னையே குடமாய் மாற்றி அலைந்து கொண்டிருக்கிறேனே, வெறும் காணல் நீர் பிடிக்கத்தானா? சாமி, மோர் குடிக்கிறீங்களா? மறுக்காமல் வாங்கி மடக்கென்று குடித்தார். மதுபாலா இங்கே எத்தனை வருஷமா இருந்தா? 2.5 வருஷமா. அவ இருக்கும் வர இந்த வீட்டில் லட்சுமி இருந்துச்சு, போனா போயிடுச்சு. அவ உங்களோட தான் தங்கி இருந்தாளா? இல்லை, இந்த வீட்டில் 4 போர்ஷன். இந்த வீட்டு சொந்தக்காரம்மா ஒரு வயசான பெரியம்மா இருந்தாங்க. அந்த அம்மாவோட தான் மதுபாலா தங்கி இருந்தா. கடைசி காலத்தில் அந்த அம்மாவை பெத்த மகளாக இருந்து பார்த்துக்கிட்டவ மதுபாலா தான். ஏன் அந்த அம்மாவுக்கு குழந்தைங்க இல்லையா? இருக்கிறாங்க. ஒரு பையன் பெங்களூரில், ஒரு பையன் மெட்ராஸில், ஒரு பொண்ணு உள்ளூரில்.
அவங்க யாரும் அந்த அம்மாவை கவனிக்கலையா? மூதாட்டி பெருமூச்சு விட்டு விட்டம் பார்த்தாள். இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தொப்புள் கொடி அறுக்கும் போதே பாதி உறவு போயிடுது. சொத்து அருந்து போனால் மீதி உறவும் போயிடுது. எல்லா சொத்தையும் பிள்ளைகளுக்கு பிரித்து கொடுத்துட்டாங்க. மிச்சம் இருந்த இந்த ஒரு வீட்டையும் தாங்காலத்துக்கு பிறகு கோயிலுக்கு எழுதி வச்சுட்டாங்க. குளத்துல தண்ணி இல்லைன்னா கொக்கு ஏன் வரப்போகுது? அந்த அம்மாவுக்கு ரொம்ப கடவுள் பக்தியா? பக்தினா பக்தி, அப்படி ஒரு பக்தி. பாயில்லாமல் கூட தூங்குவாங்க, பக்தி பாட்டு கேட்காம தூங்க மாட்டாங்க. டீச்சர் வேலை பார்த்த நேரம் போக மற்ற நேரமெல்லாம் மதுபாலா அந்த அம்மாவுக்கு தான் ஆதரவாக இருந்தா. சமையல் பண்ணுவா, பூஜை சாமான்களை எல்லாம் துளக்கி வைப்பா, பூஜைக்கு பூ தொடுத்து கொடுப்பா. அந்த அம்மா தூங்குற வரைக்கும் பக்தி பாட்டெல்லாம் பாடுவா. இந்த பூஜை பக்தி புனஸ்காரம் எல்லாம் அவளுக்கு பிடிக்காதே. அதையும் ஒரு நாள் கேட்டேன். அதுக்கு அவ சொன்னா, என்ன சொன்னா? இந்த பக்தி பாட்டை எல்லாம் பள்ளிக்கூடத்தில் நடத்துகிறேன், பிடிச்சா நடத்துகிறேன். அது நடத்துறது சம்பளத்துக்கு, இங்கே படிக்கிறது ஒரு ஜீவனோட சந்தோஷத்துக்கு அப்படின்னா. அவள் வாழ்க்கையே தனி. என் வயசில் அப்படி ஒரு பொண்ணை நான் எப்போவுமே பார்த்ததில்ல. இங்கே இருந்த வரைக்கும் அவள் சந்தோஷமாக இருந்தாளா? தண்ணியில் இருக்கிற மீன் குடித்ததை கண்டது யாரு, குடிக்காததை கண்டது யாரு? ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரிஞ்சது, அவள் சிரிப்புக்கு கீழே எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு சோகம் உட்காந்துக்கிட்டு இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சது. அவளோட கடந்த காலத்தை பற்றி உங்ககிட்ட எப்பாவது பேசியிருக்காளா? அவளா சொல்ல மாட்டா, கேட்டால் சிரிப்பா. அந்த சிரிப்புக்கு கீழே அழுகிற மாதிரியே தெரியும். மொட்டை மாடியை உரசிக்கிட்டு நிற்கிதே தென்னை மரம், அதுதான் அவளுக்கு தோழி. சித்திரை மாசத்து ராத்திரியில் எல்லாரும் மொட்டை மாடியில் படுத்திருப்போம். நாங்கள்லாம் தூங்கிட்டதா நினச்சிக்கிட்டு எந்திரிச்சு உட்காருவா. நட்சத்திரங்களோட பேசுவா, நிலாவோட சண்டை பிடிப்பா, மேகங்களோட பாட்டு பாடுவா, திடீர்னு அழுவா. அழுதுகிட்டே அவளா பக்தி பாட்டு பாட ஆரம்பிப்பா. பக்தி பாட்டா? அவளா? என்ன பாட்டு? அதான் அந்த ஆண்டாள் பாடுற பாட்டு. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றோத முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தளம் பற்ற கணாக்கண்டேன் தோழினான். இதை அவ பாடினது மாதிரி யார் பாடின போதும் அவ்வளவு உணர்ச்சி வந்து நான் பார்த்ததில்லை. அப்படி ஒரு நல்ல பொண்ணையும் நான் பார்த்ததில்லை, அப்படி ஒரு புரிஞ்சிக்க முடியாத பொண்ணையும் நான் பார்த்ததில்லை. அப்போ அவள் சந்தோஷமாக இல்லைங்கிறீங்களா? அதான் இல்லை, அழுகிறது தான் சந்தோஷம்னு சொன்னா. உடம்பு குளிக்கிறது தண்ணியில், மனசு குளிக்கிறது கண்ணீரில் அப்படின்னு சொல்லி சிரிப்பா. தன்னை ஒரு அனாதைன்னு சொல்லி வந்தா. ஆனால் எங்களுக்கெல்லாம் சொந்தக்காரி ஆயிட்டா. எங்களையும் அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பிறகு ஏன் உங்களை விட்டுட்டு போயிட்டா? என்னைக்கு அந்த பெரியம்மா செத்தாலோ அன்னைக்கே மனுஷங்க மேலே இருந்த நம்பிக்கை போயிடுச்சு. பாசம், உறவு, பந்தங்கிறதெல்லாம் கவிதைக்காகவும் சினிமாவுக்காகவும் எழுதி வச்ச வார்த்தைன்னு பேச ஆரம்பிச்சா. அந்த அம்மாவோட சாவு அவ மனசை பெருசாக மாத்திடுச்சு.
ஏன் அந்த அம்மாவோட சாவை அவளால் தாங்கிக்க முடியலையா? இல்லை, சாவு அவளுக்கு எப்போவுமே சாதாரணம். சாவை பற்றி அவளோட தத்துவமே வேற. நம்ம பயணத்தில் சாவு தான் நம்ம எல்லை. சிலர் அந்த எல்லையை முன்னாடியே அடைஞ்சிடுறாங்க, சிலர் தாமதமாக அடையிறாங்க அப்படின்னு சொல்லுவா. அதனால சாவு அவளை பாதிக்கலை. வேற என்னதான் அவளை பாதிச்சது? அந்த அம்மா இறந்ததுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் அவளே செஞ்சா. அவளே எல்லாருக்கும் ஆள் சொல்லிவிட்டா. ஊதுவத்தி, சந்தனம், பன்னீர் எல்லாம் வாங்கி வச்சா. பணத்தை குளிப்பாட்டி புதுப்புடவை கட்டி விட்டா. 2 மகன்களுக்கும் தந்தி கொடுத்தா. உள்ளூர் மகளுக்கு சொல்லிவிட்டா. ஆனால் பதில் தான் வந்தது, ஆள் வரலை. என்ன பதில் வந்தது? பெங்களூர் மகன் முதல்ல தந்தி கொடுத்தான். வர இளவில் பணத்தை புதைக்காதீங்க, எரிச்சிருங்கன்னா. என்ன காரணம்? ஏன் அப்படி கொடுத்தான்? அவங்க கம்பெனியில் ஆடிட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் அவன் அங்கே இல்லைன்னா அவன் ப்ரொமோஷன் பாதிக்குமா? அடப்பாவி! மெட்ராஸ்காரன் இன்னும் மோசம். அவனும் வரலன்னு தான் தந்தி கொடுத்தான். காரணம் தான் கஷ்டமாக இருந்தது. என்ன காரணம்? இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட்டு அன்னைக்கு தான் கடைசி ஆட்டமா. அதை விட்டுட்டு வர அவனுக்கு மனசு வரலை. சாமியார் கண்களை மூடிக்கொண்டார். இந்தியாவில் சென்டிமெண்ட் குறைந்து கொண்டுதான் வருகிறது. கண்களை திறவாமலேயே புருவப் பொட்டை கட்டை விரலால் அழுத்தி கொண்டு சாமியார் கேட்டார், மகளாவது வந்தாளா? வந்தா. பெண்களாவது உறவுகளை பேணுகிறார்களே. சாமியாருக்கு சின்ன ஆறுதல். அந்த ஆறுதலும் அடுத்த நொடியில் உடைந்து போனது. வந்தவ கதையை கேட்கலையே, மூதாட்டி தொடர்ந்தாள். உள்ளூருக்குள்ளே இருந்த பொண்ணு 11 மணிக்கு சொல்லிவிட்டா 5:30 மணிக்கு வந்தா. எல்லா ஏற்பாடுகளும் சரியா இருக்குதான்னு பார்த்தா. புடவை கசங்காம அழுதா. அரை மணி நேரத்தில் புறப்பட்டு போயிட்டா. போயிட்டாளா? எங்க? 6:30 மணி ஆட்டத்துக்கு அவ வாங்கி வச்ச டிக்கெட்டு வேஸ்ட் ஆகக்கூடாது பாருங்க. சாமியார் தன் நெற்றியில் கை வைத்து அழுத்தி கொண்டார். உறவுகள் எல்லாம் இப்படியா சுருங்கி போச்சு? இதே கேள்வியைத்தான் அன்னைக்கு அவ கேட்டு அழுதா. மாச கடைசி, யார்கிட்டையும் அன்னைக்கு பணம் இல்லை. கையில் போட்டிருந்த மோதிரத்தை அடகு வச்சு ஈமக்கடன் செஞ்சா. அடகு வச்ச மோதிரத்தை மீட்கிறதுக்கு முன்னாடியே ஊரை விட்டு போயிட்டா. அந்த மோதிரத்தை நான் தான் மீட்டு வச்சிருக்கேன். இதோ பாருங்க. அலமாரி திறந்து ஒரு சின்ன தகரப்பெட்டிக்குள் பத்திரப்படுத்தி வைத்திருந்த ஒரு மோதிரத்தை எடுத்து நீட்டினாள் அந்த மூதாட்டி. அளவான மோதிரம், அழகான சின்ன மோதிரம். எனக்கில்லாத பாக்கியம் உனக்கு. மதுபாலாவின் விரலை எத்தனை வருஷங்களாய் தொட்டு கிடந்தாயோ. புரட்டினார். நடுவில் நீலப்பட்டை, அதில் தங்கத்தால் பொறிக்கப்பட்டிருந்தது ஈ என்ற எழுத்து. சாமியார் முகத்தில் ஆச்சரிய வெளிச்சமடித்தது. ஆமா, இந்த ஈங்கிற எழுத்துக்கு என்னம்மா அர்த்தம்? கேட்டனே, அதையும் ஒரு நாள் கேட்டனே. சொன்னா. என்ன சொன்னா? ஈனா இளங்கோவான். சாமியார் மோதிரத்தை முத்தமிட்டார்.